எல்லாருக்கும் ஹாய். தங்கமயில் டிஜிகோல்ட் ஸ்கீம் பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு எழுபத்தஞ்சு நாளைக்கு நம்ம எவ்வளோ அமௌண்ட் கட்டுறோமோ அதில் வந்து அஞ்சு பர்சன்டேஜ் வந்து நமக்கு கோல்டாக வந்துட்டு சேவ் ஆகும். இது மாதிரி அடுத்தடுத்த செவன்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு நம்ம கட்டுற அமௌண்ட்டுக்கு பெனிஃபிட்டோட வேல்யூ வந்து கம்மியாகிக்கிட்டே தான் வரும். இதில் உள்ள அட்வான்டேஜ் என்னென்னா, நமக்கு எப்போ வேணாலும் கையில் எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அதை வந்து நம்ம சேர்த்துக்கிட்டே வரலாம். இந்த ஆப் வந்துட்டு ப்ளே ஸ்டோரில் இருக்குது. நம்மளே இன்ஸ்டால் பண்ணி நம்மளே வந்து எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்து பதினோரு மாதம் கட்டி முடிச்சுட்டு அவங்களே டேட் கொடுத்துருப்பாங்க. அந்த டைமில் நம்மளே போயிட்டு கடையில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு இடையில நம்ம கடைக்கு போகணுன்னு அவசியம் கிடையாது. நகை வந்து வாங்க போகும்போது கண்டிப்பாக வேஸ்டேஜ், மேக்கிங் சார்ஜஸ் போடுறாங்க. இப்போ நான் வாங்கின மூணு கிராம் ப்ளஸ் ஒரு கிராம் ரிங்குக்கு வந்துட்டு அமௌண்ட் போட்டிருக்காங்க பாருங்கள். அப்புறம் இதோட மேக்கிங் சார்ஜஸ், அப்புறம் வேஸ்டேஜ், இது எல்லாமே வந்து நான் சேர்த்து ஆறாயிரம் வந்து எக்ஸ்ட்ரா நான் கொடுத்துட்டு தான் வந்தேன். நம்ம எடுத்திருக்க நகையை பொறுத்து தான் வேஸ்டேஜ் வந்து போடுறாங்க. Eighteen percentage, seventeen percentage, sixteen பர்சன்டேஜ்னு சொல்லிட்டு நம்ம பேசி வாங்குறதுல தான் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.